ஹர நம பார்வதி பதையே ஹர மகாதேவா. எண்ணாமலுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அண்ணாமலை மன்னா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி, அண்ணாமலையானே போற்றி போற்றி. மெய்யன்பர்களே, பக்த கொடியிலே மூர்த்தி ஸ்தலம் தீர்த்தம் என்று முப்பெரும் சிறப்பு கொண்ட உண்ணாமலையுடன அண்ணாமலையார் நினைத்தாலே முக்தி தரக்கூடிய திருத்தலம் திருவண்ணாமலை. அப்பேற்பட்ட கஷேத்திரத்திலே பல நூற்றாண்டுகளாக நடைபெற்று வரும் karthigai deepam திருவிழாவானது இன்றைய தினம் கொடியேற்றத்துடன் அண்ணாமலை கரோகரா அண்ணாமலை கண்ணோகரா என்று விண்ணதிர கொடியேற்றத்துடன் சிறப்பாக தொடங்கியது. பத்து நாட்கள் உற்சவம் சிறப்பாக நடைபெறும். இன்றைய தினம் உற்சவம் தொடங்கி காலை மாலை இருவேளையும் மாட வீதியிலே அண்ணாமலை எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலிப்பார். ஐந்தாம் நாள் ரிஷப வாகனத்திலே அண்ணாமலையார் நான்கு வேதங்களாக நான்கு சிவாச்சாரியார்கள் அமர்ந்து பக்தர்களுக்கு காட்சி கொடுப்பார்கள். அதனைத் தொடர்ந்து ஏழாம் நாள் விநாயகர் தேர், முருகர் தேர், அண்ணாமலையார் தேர், உண்ணாமலை அம்மன் தேர், சண்டிகேஸ்வரர் என்ற ஐந்து தேரும் ஒரே நாளிலே பக்தர்களுக்கு வலம் வந்து ஆசி வழங்குவார். அதனைத் தொடர்ந்து எட்டாம் நாள் பிச்சாடன வாகனம் சிறப்பாக பிச்சனாளர் வந்து பக்தர்களுக்கு அருள் பாலிப்பார். பத்தாம் நாள் காலை நான்கு மணியிலே மூலஸ்தானம் அருகே உள்ள அர்த்த மண்டபத்திலே நந்திக்கு அருகிலே மகா பரண தீபமானது ஏற்றப்பட்டு ஏகனாக இருக்கக்கூடிய அண்ணாமலையார் அநேகனாக அனைத்து சன்னதிகளும் அந்த இறை சக்தியை பரப்பி அதனைத் தொடர்ந்து அந்த அநேகனாக இருக்கக்கூடிய அண்ணாமலையார் மாலை பொழுதிலே ரெண்டாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி எட்டு அடி உள்ள அண்ணாமலை சொரூபமா உள்ள அந்த மலையிலே மலை ஜோதியாக காட்சி கொடுப்பார். சிவசக்தி சொரூபமாக அர்த்தநாரீஸ்வரராக அந்த ஜோதியானது மாலை ஆறு மணியிலே ஏற்றப்படும். அண்ணாமலை கரோகரா அண்ணாமலை கரோகரா என்ன விண்ணதிர அந்த ஜோதிமானது அனைத்து பக்தர்களும் அந்த ஜோதியை தரிசனம் செய்தால் இருபத்தோரு தலைமுறைக்கு நமக்கு முக்தி உருவம் தருவோம் என்று அண்ணாமலையார் வாக்கு. அந்த ஜோதி தரிசனத்தை பெற்று எல்லாம் வல்ல அண்ணாமலையார் அருளை பெற அண்ணாமலையாரை பிரார்த்தனை செய்கிறேன். நம்ம பார்வதி பதையே மகாதேவா. arunachaleswarar திருக்கோயில் மிராஸ் அர்ச்சகம் பட்டம் சிவஸ்ரீ ஆ கீர்த்திவாசி சிவாச்சாரியார். arunachalam.
நம பார்வதி பதே ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அண்ணாமலையும் அண்ணா போற்றி, கண்ணாரமுதக் கடலே போற்றி, உண்ணாமலை உடனாகிய அண்ணாமலை அண்ணலே போற்றி போற்றி. எல்லாம் வல்ல நமது எம்பெருமான் உண்ணாமலை உடனாகிய அண்ணாமலையாரின் திருவருளாலே நினைத்தாலே முக்தி தரக்கூடிய திருவண்ணாமலை கஷேத்திரத்தில் ஆண்டுதோறும் நடைபெற்று வருகின்ற கிருத்திகா தீப பிரம்மோற்சவமானது இன்றைய தினம் கொடியேற்றத்துடன் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இறைவனை வழிபடுவதற்கு அவனுடைய திருவருள் நமக்கு நிச்சயம் வேண்டும். அவனருளாலே அவன் தாள் வணங்கி என்பது மாணிக்க வாசகரின் வார்த்தை ஆகும். அப்படிப்பட்ட அவனுடைய அருளை நாம் அனைவரும் பெற்றதனால் இந்த நினைத்தாலே முக்தி தரக்கூடிய திருவண்ணாமலை கஷேத்திரத்தில் இன்று அனைவரும் மக்கள் அனைவரும் கொடியேற்றத்துடன் விநாயகர், முருகர், உண்ணாமலையுடனாகிய அண்ணாமலையார், சண்டிகேஸ்வரர் ஆகிய பஞ்சமூர்த்திகள் கொடிமரத்தில் அமர்ந்திருந்த தருணத்தில் சரியாக ஆறு மணிக்கு மேல் கொடியேற்றமானது வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த கஷேத்திரமானது மிக மிக உயர்ந்த ஒரு கஷேத்திரமாக கூறப்பட்டுள்ளது. பஞ்சாட்சர நிகர் மந்திரம் என்பது பஞ்சாட்சரத்தில் உயர்ந்தது, அதற்கு நிகரானது வேற எதுவும் இல்லை. அதைவிட உயர்ந்தது என்ன என்று கேட்டால் இந்த arunachalam என்று சொல்லப்படுகின்ற இறைவனுடைய திருவருளே என்பதனை நாம் அனைவரும் உணர வேண்டும். ஒரு கோடி தரம் ஓம் நமச்சிவாய என்ற பஞ்சாட்சர மந்திரத்தை நாம் ஜபம் செய்வதில் ஏற்படுகின்ற புண்ணியமானது ஒரு தடவை அருணாச்சல சிவ என்ற அவருடைய திரு நாமத்தை நாம் சொல்லினால் சொன்னால் நமக்கு.
அபுத்ராः புத்திரிணः சந்து புத்திரிணः சந்து பௌத்ரிணः அதனாசி சதா சந்து லீலே பரஸ்பரம் சர்வே சந்து சர்வே சந்தி நிராமயாः சர்வே பத்ராணி பஷ்யந்து மா கஷ்டித் துக்கபாக் பவேத். ஸ்வஸ்தி பிரஜாभ्यः பரிபாலயந்தாம் நியாயேன மார்கேண மகிமீஷாः. ஓ பிராமணேभ्यः நமஸ்து நித்யம். அபுத்ராः புத்திரிணः சந்து புத்திரிணः சந்து பௌத்ரிணः அதனாசி சதா சந்து லீலே பரஸ்பரம் சர்வே சந்து சர்வே சந்தி நிராமயாः சர்வே பத்ராணி பஷ்யந்து மா கஷ்டித் துக்கபாக் பவேத். ஸ்வஸ்தி பிரஜாभ्यः பரிபாலயந்தாம் நியாயேன மார்கேண மகிமீஷாः. ஓ பிராமணேभ्யः நமஸ்து நித்யம்.
காவல்துறை அறிவிக்கிறேன்.